நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து பாத்தீங்கன்னா பல வகையா செக்மெண்ட் செக்மெண்டா பிரிக்கலாங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா நம்ம பெருவடை வளர்ப்பு, அதாவது குஞ்சுகள் உற்பத்திக்காக சில பேர் பண்ணை நடத்துவாங்க, சில பேர் பட்டாக்கள் உற்பத்திக்காக பண்ணை நடத்துவாங்க, சில பேர் கறி தேவைக்காக வந்து பாத்தீங்கன்னா பண்ணை நடத்துவாங்க, சில பேர் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டுகளுக்காக மட்டுமே ஸ்பெஷலா வந்து பண்ணை வந்து நடத்திட்டு இருப்பாங்க. அவங்க கட்டுத்தரையிலிருந்து சேவல்கள் மட்டுமே வந்து விற்பனைக்கு வந்துட்டு இருக்கும். சுத்தி வர வந்து பாத்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி வளர்ப்புல நல்ல ஒரு நிழல் வேணும் அப்படின்னு நினைப்போம். சுத்தி வர அருமையான ஒரு பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்புக்கு நடுவுல உங்க பண்ணையோ இல்ல உங்க கட்டுத்தரையோ அமைஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? அது மாதிரியான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூரோட ஒரு எல்லை பகுதிக்கு வந்திருக்கோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆலந்துறை அப்படிங்கிற இடம். இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கோவை குற்றாலம் போறதுக்கு முந்தின ஸ்டாப்பிங்ல அமைஞ்சிருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா நண்பர் ஒருவர் வந்து அட்டகாசமான ஒரு கட்டுத்தரை அமைச்சிருக்காரு. கோயம்புத்தூர் மாவட்டத்திலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கட்டுத்தரைகள் இருக்கு. அதுல இந்த கட்டுத்தரையில என்ன ஸ்பெஷல்னா ரொம்ப அருமையாவும் ரொம்ப பெரிய ஒரு பண்ணையாவும் அமைச்சிருக்கிறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா லைனேஜ் கோழிகளை அவர் எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. நண்பரை சந்திச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட கட்டுத்தரை எப்படி இருக்கு, அவர் கோழி வளர்ப்பு அனுபவத்துல எவ்வளவு ஆண்டு காலமா இருக்கிறாரு, எப்படிப்பட்ட கோழிகளை வளர்த்திட்டு இருக்காரு, என்னென்ன லைனேஜ் கோழிகள் வச்சிருக்கிறாரு, எங்கெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காரு, அவரோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப கட்டுத்தரையை சுத்தி பார்ப்போம்.
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன்.
முதல்ல உங்களுடைய பெயர், நம்மளோட இந்த பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த எந்த சுற்று வட்டார பகுதியில் இது இருக்கு, நம்ம இந்த பண்ணையில என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுங்களேன்.
ஓகே, என் பேர் வந்து சஜித்துங்க.
சரிங்க.
நம்ம பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாடிவயலுங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கு.
சாடி வயல், அதாவது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை குற்றாலம் போகிற வழி இல்லைங்களா?
சாடிவயல், ஆமாம், கோவை குற்றாலத்துக்கு முன்னாடி ஸ்டாப்.
முன்னாடி ஸ்டாப்.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து வருஷமாக இங்கே இருக்கோம்.
Okay okay okay. எத்தனை ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய தோட்டம் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை ஏக்கர் பரப்பளவு இருக்கு.
நாலரை ஏக்கர்.
ஆமாங்க.
ஓகே. என்ன பண்ணிட்டு இருக்கோம் பிரதர் இங்க பொதுவாக?
மாதிரி இங்கே வந்து நம்ம விவசாயம்தான், தென்னை மரம், பாக்கு, தோப்பு தான்.
சரிங்க. ஓகே.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் கோழி ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம்.
ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு ப்ரீடிங் செட்டப் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரீடிங் செட்டப்பாக எனக்கு தெரியுது.
அப்படி அதான் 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 அதான்.
ஏன்னா நிறைய பண்ணைகள் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய கட்டுத்தரைகள் நம்ம சந்திச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது கோயம்புத்தூர்ல ஒரு அட்டகாசமான நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல.
ஆமாம், இங்கே இயற்கைக்கு வந்து குறையவே கிடையாதுங்க.
ஆமாங்க, பக்கத்தில் வெள்ளிங்கிரி மலை கூட இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம், பக்கத்தில் இருக்கு.
சரி, ரொம்ப ஒரு அருமையான ஒரு இடத்துல வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக.
அதுவும் நாட்டுக்கோழியில நம்ம பெருவிடை கோழிகளை எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், பண்ணிகிட்டு இருக்கோங்க.
எத்தனை ஆண்டு காலமா இந்த தொழிலில் இருக்கீங்க பிரதர்?
பிரதர், இதை தொழிலாக இது வரைக்கும் பண்ணலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான் சின்ன வயசுலேருந்து ஒரு பதினாறு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இது மேலே ஆர்வம் ஜாஸ்தி.
சரிங்க. சரி சரி.
அதனால நம்ம அதை அப்போ இருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணி நம்ம விளையாட்டுக்கு தான் பயன்படுத்திகிட்டு இருந்தோம்.
Okay okay.
இப்போ தான் ரீசெண்டாக வந்து சரி இது ப்ரீடிங் பண்ணி வெளியே கொடுப்போம்ங்கிற ஒரு ஐடியா வந்து இப்போ ரீசெண்டாக தான். இப்போ போன வருடம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே ஒரு கோழியோ விற்கவோ பிடிக்கவோ இது வரைக்கும் எதுவுமே பண்ணது கிடையாது.
வந்திருக்கு. பண்ணலை. ஓகே
இப்போ இனிமேல் தான் இப்போ அந்த ஐடியாவில் இப்போ எல்லாமே செட் பண்ணி இப்போ பண்ணியிருக்கிறோம்.
Okay okay. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினாறு வருடமா இந்த ஃபீல்டில் தான் இருக்கிறீங்க இல்லைங்களா?
பதினேழு பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க.
பதினேழு பதினெட்டு வருடங்களா இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகேங்க பிரதர். இப்போ கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து பல வகைகளாக பிரிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக பெருவடையவே ரெண்டு மூணு வகையாக பிரிக்கலாம்.
ஆமாம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரீடிங் செட்டப் வச்சு குஞ்சுகளை உருவாக்கி குஞ்சுகளை சேல்ஸ் பண்ணுறது, நல்லா தூய பெருவடை கோழிகளை குஞ்சுகளை சேல்ஸ் பண்ணுறது.
ஆமாம், கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுகளுக்காக உருவாக்கி பட்டாக்களை வந்து விற்பனை பண்ணுறது.
அதான் அதான் அதான்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளையாட்டுகளோட திறன் எப்படி இருக்குங்கிறத வச்சு செக் பண்ணி பார்த்து எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் அதை வந்து வெளி மாநிலங்களுக்கு விற்பனை பண்ணுறது.
அதான் அதான் அதான்.
இப்படி ஒரு ரெண்டு மூணு வகையாக இருக்குது. இதில் நம்ம என்ன மாதிரி ஒரு மெத்தடை பண்ணிட்டு இருக்கோம்?
பிரதர், நம்ம வந்து பட்டாவாக கொடுக்கறதுக்கு கூட ஐடியா கிடையாது ஸ்டார்டிங்கில்.
சரிங்க சரிங்க. ஓ, பட்டாவாகவே கொடுக்கறது இல்லை.
ஏன்னா பட்டாவாகவே கொடுக்கறது இல்லை.
ரைட்டு.
என்னென்னா கொண்டு போகிறவங்க அதை பொறுமையாக வந்து தயார்படுத்தி நல்ல நிலைக்கு பண்ணி கொண்டு போய் விளையாட்டுக்கு பயன்படுத்துவாங்களாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாருக்குமே கேரண்டி கொடுக்க முடியாது.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால நம்ம கொடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் நம்மளே இங்கே தண்ணியில் போட்டு வெய்ய காய்ச்சல் போட்டு நம்மளே சேவல் டெம்பர் பண்ணி நல்லா ஃபிட் பண்ணி நம்மளே கொடுத்துறதுங்க.
ஓகே. அதாவது விளையாட்டு திறனை வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா?
செக் பண்ணிவிட்டு அதாவது கொண்டு போனதையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து விளையாட்டுகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
சரி, விளையாட்டுகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ எனக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பண்ணை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு பாக்கு தோப்புல ஒரு தென்னந்தோப்புல அமைஞ்சிருக்கு.
அதான்
ரொம்ப நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
கண்டிப்பாங்க.
எவ்வளோ சேவல்கள் இருக்கும் நம்மகிட்ட, எவ்வளோ பொட்டைகள் இருக்கும், எவ்வளோ குஞ்சுகள் இருக்கும், நம்மளோட பண்ணையோட எண்ணிக்கை எப்படின்னா எவ்வளவா இருக்கும்?
இப்போ நம்ம இங்கே மட்டும் பண்ணுறதில்ல. இங்கே என்னென்னா சொல்ல போனோம்னா இங்கே வந்து கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கடுமையான கிளைமேட் தான் இங்கே.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஆமாங்க, பார்டரு.
ஏன்னா கேரளாவோட பார்டர் அப்படிங்கிறதுனால.
ஏன்னா மழை அதிகமாக இருக்கும், பனியும் அதிகமாக இருக்கும்.
சரிங்க. ம்.
என்ன ஒரே ஒரு பிரச்சனை இது வரைக்கும் இந்த அம்மா பிரச்சனை கிடையாது இந்த ஏரியாவில். எனக்கு தெரிஞ்சு நமக்கு இது வரைக்கும் வந்தது கிடையாது.
ஓகே. சரி
அதனால நம்ம இங்கே மட்டும் பண்ணுறதில்ல, நம்ம குஞ்சுகளை வந்து லசோட்டா இந்த மாதிரி எஃப் ஒன் இந்த மாதிரி மருந்துகளை கொடுத்து ஒரு தரத்தில் நம்ம வெளியே கொடுத்துறது.
சரி. ஓகே.
அது போக கொஞ்சம் முக்கியமான பொருள்களை நம்ம வெளியே கொடுக்காம நம்ம இங்கேயே வச்சுருக்கிறோம்.
வெளியில் கொடுக்குறோம். ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஒரு எழுபது டு எண்பது தாய்க்கோழி இருக்கும் மொத்தமாக. ஆமாம், ப்ரீடிங்க்கு ஒரு பத்து பதினஞ்சு சேவல் இருபது சேவல் ப்ரீடிங்க்கு வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே. சேவல்கள். ஓகே,
அது போக பட்டாக்கள் அப்படியே வர வர அப்படியே வச்சுட்டு இருக்கோம்.
இருக்கும். குஞ்சுகள் எவ்வளோ எண்ணிக்கை இருக்குங்க சுமாராக நம்மகிட்ட?
பொடி குஞ்சுகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் தரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பொடி.
நூறு உருப்படி இருக்கு.
ஆமாம்,
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். பிரதர், இப்போ பொதுவாகவே வந்து பெருவடை வளர்ப்புல லைனேஜுங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது.
கண்டிப்பாக
இன்னைக்கு வந்து லைனேஜ் கோழிகள் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவும் வந்துருச்சு.
கண்டிப்பாக
அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா பல பேர் வந்து அவங்களோட லைனேஜ்களை வந்து கஷ்டப்பட்டு உருவாக்கி அதுக்குன்னு ஒரு பேர் வாங்கி வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நம்மளோட செட்ல வந்து யார் யாரோட லைனேஜ் எல்லாம் இருக்கு?
அதாவது நம்ம ஆரம்பத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியிருந்து எந்த லைனேஜும் கொண்டு வந்து நம்ம செட் பண்ணது கிடையாது. நம்மளுடைய ஓன் லைனேஜே நம்ம வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரி.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது வியாபாரி அந்த மாதிரி அந்த நோக்கத்துக்கு இல்லாதங்காட்டி அதுக்கு நம்ம எதை யார்கிட்டையும் மார்க்கெட்டிங் பண்ணதில்லை.
ஓகே ஓகே ஓகே
நம்மளே வந்து அது விளையாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருந்தங்காட்டி அது நம்மளுக்குள்ளேயே இருந்தது.
இருந்தது. ஓகே.
இப்போ வெளியே இருந்து நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் நமக்கு கரூர் சைடு அந்த சைடெல்லாம் கொஞ்சம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
சரி
கொஞ்சம் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு பேர் இருக்கோம்.
சரி சரி சரி.
எங்களுக்குள்ளேயே அப்படியே கொஞ்சம் ஒரு நல்ல பொருள்களை மாற்றி ஷேர் பண்ணி பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே. சரி.
அதில் குட்டி சரவண லைனேஜ் கொஞ்சம் இருக்குது.
குட்டி சரவணன் அவரோடது.
ஆமாம் ஆமாம், கரூர் அவங்களது கொஞ்சம் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இல்லை, கொண்டு வந்து நம்ம உடச்சி அந்த மாதிரி எடுத்து பண்ணியிருக்கோம்.
ஓகே. உடச்சிருக்கோம். ஓ
முட்டி கருப்பு அந்த மாதிரி செட்டுக்கு உடச்சது இருக்குது.
ஓ முட்டிக்கருப்பு செட்டுமே இருக்குது.
ஆமாம், உடச்சி உடச்சி வச்சுருக்கோம்.
ஆனால் உடச்சி நமக்கு. ஓகே ஓகே.
டைரெக்டாக நம்ம கிட்ட இப்போ அந்த லைனேஜ் இப்போ ஒரிஜினலாக இருக்கிறதுங்கிறது ரேரு தான். ஏன்னா இப்போ அது ஏன்னா பழைய லைனேஜ் ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷம் இருக்கும் அந்த லைனேஜ் வந்து இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி இப்போ ஒரு சில லைனேஜுங்க நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளே நம்ம நிறையா வச்சுருக்கோம். அந்த மாதிரி நம்ம நம்ம ரிசல்ட் பார்த்த கோழிகளை மட்டும் நம்ம நிறுத்திட்டு அது மாதிரி அது இருக்கிறத வச்சு அப்படியே பண்ணிகிட்டு இருக்கோம்.
வச்சிருக்கோம். சரி, பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
பொதுவாக வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புக்கு வந்து ஒரு ஆர்வம் தேவை. அதாவது வந்து பெருவடை வளர்க்கணும், அதுவும் சேவல்கள் எல்லாம் வளர்க்கணும்னா வந்து அதுக்கு ஒரு தனி ஆர்வம் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எந்த வயசுல ஆரம்பிச்சீங்க? யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி உள்ள வந்தீங்க? எப்படி இந்த கோழி வளர்ப்புக்குள்ள வந்தீங்க? எப்படி நடத்திக்கிட்டு இருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் விரிவா.
சார் நம்ம ஆக்சுவலாக வந்து சொல்ல போனோம்னா நம்ம அந்த காலேஜுக்கு முன்னாடி இருந்து இதில் ஒரு ஆர்வம் ஜாஸ்தி.
சரிங்க சரிங்க சரி.
நம்ம ஃபீல்டுக்கு வரும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காப்புல கணேசன் சொல்லிட்டு கோயம்புத்தூரில்.
ஓகே. நம்ம கோயம்புத்தூர் கணேசன்.
ஆமாம் ஆமாம், ஓரளவுக்கு தெரியும்.
ரைட்டுங்க. ஆ
முதல்ல நல்லா பெருசாக கட்டிகிட்டு இருந்தவங்க.
சரிங்க சார்.
அவரோட செட்டு இல்லை, அவர் அவரு கூட தான் நம்ம போய் இந்த பெரிய விளையாட்டுக்கெல்லாம் நம்ம போய் ஆரம்பத்துலேருந்து நமக்கு பழக்கம்.
பழக்கமானது. சரிங்க.
அதுலேருந்து நம்ம ஆர்வமாகி நம்ம தனியாகவும் போய் வெளியே இந்த மாதிரி விளையாட்டுக்கு பயன்படுத்துவோம்.
சரி,
அவரு கூடயும் போவோம்.
ஓகே.
இப்போ அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்க.
இதை ஒதுக்கிட்டாங்க.
இப்போ ப பண்ணுறாங்க, ஒரு சின்ன லெவலில் பண்ணுறாங்க.
சரி, ஓகே.
இங்கே எங்கேயும் பெருசாக விளையாட்டு இல்லை இப்போ.
இல்லை, ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், உங்கள்கிட்ட ப்ரீடிங் சேவல் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேலே இருக்குது இல்லைங்களா?
இல்லை, ப்ரீடிங் சேவல் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி சேவல் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
இருபது டு இருபத்தஞ்சு சேவல்கள் இருக்குது. பட்டாக்கள்லாம் சேர்த்தும் போது கிட்டத்தட்ட எண்ணிக்கை ஜாஸ்தி, எழுபது எண்பது உருப்படி.
பட்டாக்கெல்லாம் சேர்த்தும்போது ஒரு எழுபது எண்பது.
இப்போ இந்த ப்ரீடிங் சேவல் அப்படிங்கும்போது உங்களோட கட்டுத்தரைக்குள்ளே பார்த்தேன், ரொம்ப அருமையான சேவல்கள் பார்க்குறேன்.
ம் அதுதான்
நல்ல ஒரு வால்கட்டோட, நல்ல உடல் திடமா, நல்லா அருமையாக தூ நல்லா ஏத்தக்காலோட நல்லா இருக்குது கோழிகள்லாம் பார்க்கறதுக்கு. சுமாராக சொல்லுங்களேன், உங்களோட ப்ரீடிங் சேவல்கள் என்ன வெயிட் இருக்கும், என்ன நிறத்துல எல்லாம் நம்மகிட்ட இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு அஞ்சு கிலோ தரம் கொஞ்சம் வரக்கால் உயரமாக கொஞ்சம் உயரமாக கழுத்து வளர்த்தியோடு இருந்து அந்த உருவத்தில் சண்டை போட்டால் தான் பொட்டை கொண்டு வந்து போடுறோம்.
சரிங்க சரிங்க.
ஒரு மீடியமான சைஸை போட்டு நம்ம பொட்டைக்கு போட்டு எடுத்தோம்னா குஞ்சுக்கு பூரா ஒரு சின்ன டைப்பில் வருது.
ஆமாம், கொஞ்சம் வீக்காக.
இன்றைக்கி எல்லா எல்லா பக்கம் நிறையாவே வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுடைய அந்த வெயிட்டுங்கிறது கம்மியாயிருச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம அதனால் அந்த பழைய லைனேஜ் அப்படியே இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் இந்த உடம்பு தடத்தில் பண்ணுறோம்.
உடம்பு திடத்துல பண்ணுறோம்.
ஆமாம்,
பொட்டைகளும் பார்க்குறேன் நல்லா உருளா முடியாட்டு இருக்குது, எல்லாம் சைஸ் சைஸாக இருக்குது.
அதான் தாய்க்கோழி எல்லாமே ஒரு மூன்றரை நாலு நாலரை கிலோ வரைக்கும் இருக்குங்க.
என்ன வெயிட்ல இருக்கும் உங்களோட தாய் கோழிகள்லாம்? மூன்றரை நாலு நாலரை கிலோ வரைக்கும் இருக்குது.
நாலரை கிலோ வரைக்கும்.
அடேங்கப்பா, நாலரை கிலோங்கிறது பெரிய வெயிட் ஆச்சே.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இந்த வெயிட் ஒரு நா நாலரை டு அஞ்சு கிலோ அஞ்சரை கிலோ இருக்கக்கூடிய ஒரு சேவலை, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு மூன்றரை கிலோ இருக்கக்கூடிய பொட்டைகள் போடும்போது குஞ்சுகளோட குவாலிட்டி எப்படி உழுகுது உங்களுக்கு, எப்படி இருக்கு?
குஞ்சுகளோட குவாலிட்டிங்கிறதுங்கன்னா நீங்கள் ப்ரீடிங் கேஜில் நம்ம போடுறங்காட்டி நம்ம டெய்லியுமே முட்டை வச்ச உடனே வந்து அந்த பொட்டையை வந்து வெளியே திறந்து விட்டுறணும் கம்பல்சரி.
ஓகேங்க. ஓகே ஓகே.
ஏன்னா அதுக்கு கால்சியம் சத்து இருந்தால் மட்டும்தான், சுற்றி மேய்ஞ்சி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு முட்டை தானுங்க, அதுக்கப்புறம் தான் குஞ்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது கரெக்டாக நம்ம முட்டை எடுக்கிறதுக்கு நம்ம டெய்லியுமே திறந்து விட்டாகணும்.
Okay okay.
அது போக இந்த ரூமில் போட்ட கோழிகளுக்கு நம்ம வந்து கண் கம்பல்சரியாக மல்டி விட்டமின்ஸு கால்சியம் நம்ம கம்பல்சரியாக தண்ணியில் கலந்து வச்சிட்றோம்.
தண்ணியில் கலந்து வச்சிடணும்.
தண்ணியில் கலந்து வச்சிட்றோம்.
ஓகே ஓகே.
அது போக நம்ம வெளியவும் விட்டுறோம். அதனால ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அது அது வெளியே முட்டை வச்சதுக்கு பின்னாடி வெளியே வந்து அதுக்கப்புறம் ரெண்டாவது நைட்டு தான் போகும் ரூமுக்கு.
சரி. ஓகே ஓகே ஓகே. இப்போது நல்ல பெருவெட்டான ஒரு சேவலையும் பெருவெட்டான கோழியும் போட்டு குஞ்சு இறக்கும் போது குஞ்சுகள் வந்து நல்லா குவாலிட்டியாக பந்தாட்ட விழுகும், அது உண்மை.
குவாலிட்டியாக வருது வருது வருது.
ஆனால் வந்து உங்களுக்கு முகச்சலுக்கு திரும்ப இருக்கு, அதாவது அதோட விளையாட்டு திறனை பார்க்கறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆயிரும் இல்லைங்களா?
அப்படி கிடையாதுங்க. அது ஒவ்வொரு லைனேஜ் தான்.
சரிங்க. ஓகே ஓகே.
ஒவ்வொன்றும் ரொம்ப லேட் மோச்சில் இருக்கும். ஒன்று ஒரு ஒன்றே கால் வருஷத்துல தான் மொகையை ஒவ்வொன்றும் பட்டா மாதிரி வந்தால் தான் மொயற மாதிரி எல்லாம் அந்த லைனேஜ் இருக்குது.
சரிங்க.
நம்ம அந்த மாதிரி லைனேஜ் பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லை.
ஓகே.
நம்மளது மேக்ஸிமம் ஒரு பதினோரு மாதம் அந்த டைமில், பத்து டைம் பத்து மாதம் பதினோரு மாதத்துல நம்மளது மோஞ்சிருது.
பதினோரு மாதம் அந்த சமயத்தில் நம்ம பார்த்துடலாம், அதோட திறன் என்னன்னு பார்த்துடலாம். சரிங்க பிரதர். இப்போ இந்த கோயம்புத்தூரோட ஒரு எட்ஜில் இருக்கிறீங்க, அதாவது இதுதான் வந்து எல்லைன்னு சொல்லலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதை தாண்டி கேரளா பார்டர் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ கோயம்புத்தூர்ல இவ்வளோ தூரம் தள்ளி இருக்கிறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு இடம்.
கண்டிப்பாங்க.
இது வந்து கோழி வளர்த்தறதுக்கு அவ்வளவு உகந்த இடம் இல்லை. எப்படி என்னென்ன கஷ்டங்களை இதில் சந்திக்கிறீங்க, எவ்வளோ சிரமங்கள் இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரொம்ப பெரிய சவாலான விஷயம்தாங்க.
சரிங்க.
ப்ரூடிங் செட்டப்பை போட்டால் கூட கொஞ்சம் சவால் தான் சவால் தான்.
அப்படிங்களா? ரைட்டுங்க.
ஏன்னா அந்த லைட்டு வெளிச்சத்துக்காக நம்ம அதாவது கேஜில் இருக்கிற வரைக்கும் நம்ம இருபது நாள் முப்பது நாளைக்கு என்ன எப்படியோ காப்பாற்றிடலாம்.
சரிங்க.
அதை தூக்கி மண்ணில் விட்ட பிறகு தான் நமக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆகும் ஸ்டார்ட் ஆகும்.
எல்லாமே ஸ்டார்ட் ஆகும் கண்டிப்பா.
அது கேஜ்லேயோ ப்ரூடிங் செட்டப்லேயோ இருக்கும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது.
கரெக்டாகும். மழை அதிகமாக இருக்கு, எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு லைட் வெளிச்சத்தில் இருக்குது, காற்று கிடையாது, உங்களுக்கு அடைஞ்சிருக்கிறங்காட்டி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கிடைச்சிருது.
சரிங்க. ஆமாம், உடல் சூடு கிடைச்சிருது. சரிங்க
வெளியே விட்ட பிறகு தான் அந்த பிரச்சனை வருது.
சரி
ஆனால் ஹேச்சிங் ஒரு நூறு ஆச்சு அப்படின்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எடுக்க முடியும்.
சரிங்க சரி. ஓகே, அவ்வளோதான் எடுக்க முடியுது.
எனக்கு அப்படி தான் எடுக்க முடியுது எடுக்க முடியுது.
சரிங்க, பரவாயில்லைங்க.
இனி மித்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போனோம்னா உங்களுக்கு இதுலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் போயிட்டா கொஞ்சம் நார்மலான கிளைமேட் உங்களுக்கு அந்த கிளைமேட்டில் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் கிடைச்சிரும்.
ஆனால் ஒரு எயிட்டி பர்சன்ட் கிடைக்கும் கிடைக்கும். இங்கே ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
ஆமாம்மா, கண்டிப்பாங்க.
போராடி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது, சவாலாக இருக்குது.
இல்லை ரொம்ப பெரிய சவாலான விஷயம் தான். ஆமாம்மா.
ஆனால் அதுக்காகலாம் நீங்கள் விட்டுறல இதை, இல்லைங்களா?
இல்லை இல்லை அது உடலைங்க ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கங்காட்டி அப்படி.
சரி சரி, அதை பேஷண்ட்காகவே பண்ணுறீங்க.
ஆமாம்
அருமையான செட்டப்லாம் போட்டிருக்கீங்க. உங்களோட ப்ரீடிங் செட்டப்லாம் பார்க்கலாங்களா?
ஆமாம் பா கண்டிப்பாக பார்க்கலாம்.
வாங்க பார்ப்போம். சார், இதுதான் உங்கள் ப்ரீடிங் செட்டப்புங்களா?
ஆமாம் பிரதர், இதுதான் ப்ரீடிங்.
மொத்தம் எத்தனை வச்சிருக்கீங்க ப்ரீடிங் செட்டப்பு?
ப்ரீடிங்க்கு வந்து ஒரு பத்து கேஜிக்கு மேலே இருக்குங்க.
பத்து கேஜிக்கு மேலே இருக்குது.
பத்து பன்னெண்டு கேஜி பக்கம் இருக்குது.
என்ன மாதிரியான செட்டப் பண்ணியிருக்கீங்க, எப்படி?
செட்டப் வாங்க பார்ப்போம்.
ஓகே,
அதாவது இது வந்து ப பத்துக்கு பத்து ரூமு.
சரிங்க
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே நான் முட்டை வைக்கிறதுக்கு அடை வைக்கிறதுக்கு உண்டான செட்டப் எல்லாமே இதுலேயே பண்ணியிருக்கேன்.
சரிங்க. ஓ, பண்ணியிருக்கீங்க.
ஒரு கோழி அடையில் இருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
சரிங்க.
இதுலேயே பண்ணிக்கிறது. நம்ம ப்ரீடிங் வந்து அதை வந்து முட்டை வச்சு முடிச்சதையுமே அந்த சேவலை வந்து நான் வெளியே எடுத்துடுறது எடுத்துறது இதுலேயே வச்சு ஹேச்சிங் ஆன பிறகு குஞ்சுக்கு வெளியே எடுத்து போட்ட பிறகு தான் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேர் கொண்டு வந்து உள்ளே விடணும்.
ஓகே ஓகேங்க. ஆ ஆ ஓ, அப்படிதான் விட்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதில் வந்து எத்தனை சேவல்களும் எத்தனை பொட்டைகளையும் போட்டு குஞ்சு எடுக்கிறீங்க?
நான் ஒரு சேவலுக்கு ஒரே போட்டை தான் பிரதர் போடுறேன்.
இவ்வளோ பெரிய இடத்துல அவ்வளோதான் போடுறீங்களா?
ஆமாம், நான் இல்லை அவ்வளோதான் போடுறேன். எனக்கு அப்படி போட்டால் தான் ஹேச்சிங் கொஞ்சம் ரிசல்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிது.
சரி சரி.
ஆமாங்க
இப்போ வெளியில வந்து நம்ம ரிங்ல போட்டு ப்ரீடிங் பண்ணலாம்.
ஆமாங்க ஆமாம்மா ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சல்ல விட்டு மேய விட்டு அதுல ப்ரீடிங் பண்ணலாம். அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கே இது சிஸ்டம் ப்ரீடிங் செட்டப் போட்டு இந்த ரூம்குள்ள பண்றதுனால உங்களுக்கு வந்து குஞ்சுகளோட எண்ணிக்கை எவ்வளவா இருக்குது, எப்படி ஹேச்சிங் கெப்பாசிட்டி என்ன?
அதாவது நீங்கள் திருச்சல்ல விட்டு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களால் எல்லா கோழியினுடைய முட்டையை வந்து கரெக்டாக எடுத்துட முடியாது.
ஓகே ஓகேங்க.
ஏன்னா இந்த காக்காய் இந்த மாதிரி எல்லாம் வெளியே நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்குங்காட்டி நம்ம எடுக்க முடியாது.
சரிங்க.
இதில் ஒரு சேவல் ஒரு பெட்டை மட்டும் விட்டுட்டோம்னா கரெக்டாக அது வந்து முட்டை வச்சு கரெக்டாக இங்கேயே ஹேச்சிங் ஆகி வரும்போது நான் பொட்டையை வெளியே திறந்து விட்டுறேன் உங்களுக்கு மேக்ஸிமம்.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அது வெளியே சுற்றிட்டு வந்தால் கொஞ்சம் இந்த கால்சியம் சத்து அதிகம் கிடைக்கிறதுக்காக திறந்து விட்டுறேன்.
சரிங்க.
இங்கே எனக்கு கொஞ்சம் ஹேச்சிங் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இன்னொன்று, இந்த கோழியில் வர்ற குஞ்சுக நாளைக்கு அதனுடைய விளையாட்டு திறன் பார்க்கும்போது இதுக்கு தான் ஆனது, இந்த சேவலுக்கு தான் ஆனதுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே,
நீங்கள் வெளியே வச்சு நிறையா பெட்டையெல்லாம் விட்டு பண்ணும்போது உங்களுக்கு அது தெரியறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மி.
தெரிஞ்சு. ஓகே ஓகே ஓகே.
வாங்க பிரதர், இது ஒரு ப்ரீடிங் செட்டப்புங்க.
இதுவும் ப்ரீடிங் செட்டப் தான்.
ஆமாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலு ரூம் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு பத்துக்கு எட்டு அப்படி தான்.
சரிங்க. அந்த மாதிரி தான் போட்டிருக்கீங்க.
அங்கே பார்த்த அதே செட்டப் தான்.
சரிங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை வைக்கிறதுக்கு அடை வைக்கிறதுக்கு உண்டான செட்டப் எல்லாமே உங்களுக்கு இதுலேயே இருக்குது.
ஓகே, எல்லாமே கம்ப்ளீட்டாக அதிலே கொடுத்துருங்க.
எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாமே.
இப்போ இதில் வந்து இந்த மாதிரியான இண்டிவிஜுவல் ப்ரீடிங் செட்டப்ல இந்த லைனேஜ் கோழிகளை மட்டும் தான் போட்டு எடுக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, அந்தந்த பிளட் லைனு சூட்டானால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கரெக்டாக பார்க்க முடியும். நம்ம எவ்வளோதான் ரொம்ப அடிக்கிற சேவலை கொண்டு வந்து வேறு லைனேஜ் பொட்டைகளுக்கு போட்டோம்னா உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை கிடைக்கிறது இல்லை.
ஓகே ஓகே ஓகே. அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. ஓகே, சரிங்க.
அந்தந்த கோழிகளுக்கு உண்டான லைனேஜ் அது அதுக்கு போட்டு அந்த மாதிரி எடுத்துக்கிறதுங்க.
ஓகே பிரதர், இப்போ உங்களோட ப்ரீடிங் செட்டப்பை அருமையாக காமிச்சிட்டீங்க.
ஆமாம், சந்தோஷங்க.
அடுத்ததாக வந்து நம்ம சிக்ஸ் இருக்கிற ஏரியாவை பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க. வாங்க, இது வந்து சிக்ஸ்க்கு உண்டான ரூமுங்க.
சிக்ஸுக்கு உண்டான ரூமு.
ஆமாங்க, இந்த மாதிரி லைனாக ரிங்கு போட்டிருக்குங்க.
சரிங்க.
நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்பை கீழே இறக்கி விட்டுருவோம். நம்ம கீழே இறக்கி விட்டுட்டு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது அதெல்லாம் போய் அடைஞ்சிக்கு அடைஞ்சிக்கு நம்ம இதுலேருந்து ஒரு ஸ்டேஜ் ஆன பிறகு எடுத்து வெளியே விட்டுறோம்.
ஓகே ஓகே. அதான் அதான் வெளியில் விட்டுறோம். ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாங்க.
எவ்வளோ நாட்கள் வரைக்கும் இதில் தாய்க்கோழியோட வச்சுருக்கீங்க?
நான் அதிகமாக வைக்கிறது இல்லை.
இப்போ ஒரு இருபத்தோரு நாட்கள் வரைக்கும் இதுக்குள்ளே நீங்கள் சிக்ஸை வச்சிருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க.
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சேவல்களுக்கும் பொட்டைகளுக்குமான தனி ப்ரீடிங் ரூம் வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுல இந்த பொட்டைகளையும் சேவலைகளையும் எப்படி சூட் பண்றீங்க? நிறம் பார்த்து போடுறீங்களா, இல்ல உடல் எடையை பார்த்து போடுறீங்களா, இல்ல அதோட விளையாட்டு திறன் பார்த்து போடுறீங்களா, எப்படி சூட் பண்றீங்க?
அதாவதுங்க விளையாட்டு திறன்கிறது அந்த பிளட் லைன் சூட்டானா மட்டும்தான் வரும்.
ஓகே,
அதனால வந்து முதல்ல நிறத்துக்கு சேவல் போடுவேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அதே லைனேஜில் பொட்டை இருந்ததுன்னா இன்பிரீடு லைன் ப்ரீடிங் பண்ணாமல் அதே லைனேஜில் வேறு லைனில் வந்து அந்த லைன் இருந்துச்சுன்னா அதுக்கு இதுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கிறது.
ம் ம் அந்த மாதிரி போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பண்ணிடுறீங்க, முட்டைகளும் கிடைச்சிருது உங்களுக்கு.
ஆமாம்.
எப்படி இயற்கை முறையில் அடை வைக்கிறீங்களா, இன்குபேட்டர் யூஸ் பண்றீங்களா, எப்படி குஞ்சு பொரிப்பு நிகழ்த்துறீங்க?
இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறது இல்லைங்க பிரதர், எல்லாமே இயற்கை முறையில் தான் பண்ணுறோம்.
சரி, இயற்கை முறையில் தான் கோழி அடை வச்சு அந்தந்த ரூமுக்குள்ளேயே அடை வச்சு.
ஆமாம் ஆமாம். அடை வச்சு அந்தந்த ரூம்குள்ளேயே இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்தந்த ரூமில் அந்தந்த கோழி அடை வச்சுருவோம்.
ஆமாம் ஆமாம். எவ்வளோ முட்டைகள் கிடைக்குதுங்க? எவ்வளோ சிக்ஸ் ரேஷியோ எவ்வளோவா இருக்குது உங்களுக்கு சாதாரணமாக?
இல்லை இப்போ பொரிப்பு திறன் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம கிளைமேட்டு அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் பொரிப்பு திறன் வரும். வெயில் காலத்தில் பெருசாக உங்களுக்கு ஹேச்சிங் ஆகாது.
சரி. ம் ம்
உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இந்த மாதிரி கிளைமேட்டில் ஓரளவுக்கு கொஞ்சம் சேர்ந்து கிடைக்கிது.
எவ்வளோ முட்டைகள் கிடைக்குது பிரதர் ஒரு கோழிக்கிட்ட இருந்து, தாய் கோழிக்கிட்ட?
நல்ல கோழி எப்பவுமே ஒரு பத்து டு பதினோரு முட்டை தான் வைக்குங்க, அவ்வளோதான் வைக்கும்.
அவ்வளோதான் வைக்கும், அதுக்கு மேலெல்லாம் வைக்கிறது இல்லை.
அதுக்கு மேலே வைக்காது. ஒரு பதினஞ்சு பதினாறு முட்டை வைக்கிற கோழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஞ்சு அந்த அளவுக்கு திடனா வராது.
சரிங்க. இப்போ இயற்கை முறையில தான் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்க, இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொன்னீங்க.
யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
இப்போ குஞ்சுகள் பொறிச்சோன்னே அந்த குஞ்சுகளுக்கான த சூடுக்காக தான் இப்போ நீங்கள் உள்ள காமிச்சு அந்த பல்ப் செட்டப் நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம், அந்த பல்ப் செட்டப் பண்ணியிருக்குங்க.
இருபத்தோரு நாட்கள்ங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குங்களே, அதுக்கு அது வரைக்கும் தான் வச்சிருப்பீங்களா உள்ள?
இல்லை அது வரைக்கும் தான் வச்சுருக்குங்க. இது வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நான் வெளியே எடுத்து விட்டுறது. சரி அது போய் கொஞ்சம் வெளியே சுற்றி மேய்ஞ்சிட்டு வந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரம் க்ரோத் ஆகிக்குது.
ஓகே
நம்ம உள்ளேயே வச்சு என்ன தான் ஃபீடு கொடுத்தாலும் அது அவ்வளோ சீக்கிரம் வெளியே சுற்றி மேய்ஞ்சி வர்ற மாதிரி அந்த க்ரோத் கிடைக்கிறது இல்லை.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க. க்ரோத் கிடைக்கிறது இல்லை, அதாவது இந்த பூச்சி புழு சாப்பிட்டு திருச்சல்ல இருக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம். பூச்சி புழு சாப்பிட்டு வரணும். ஆமாம், திருச்சியில் இருக்கிற மாதிரி க்ரோத் எதுலேயும் கிடைக்காதுங்க.
சரிங்க பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த சிக்ஸ் அப்படிங்கும்போது என்ன வகையான வேக்சின் எல்லாம் பண்றீங்க நீங்க? எப்படி இயற்கை மருத்துவம் செய்யறீங்களா, இல்லை ஆங்கில மருத்துவத்தை ஃபாலோ பண்றீங்களா, என்ன பண்றீங்க?
இல்லை இயற்கை மருத்துவம்னா இந்த ஊர் கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் இயற்கை மருத்துவம் பண்ணி நம்ம கொண்டு வர முடியாது, காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியாது. சரி.
அதனால ஒரு ஏழு நாளில் கரெக்டாக எஃப் ஒன் கொடுத்துட்றோம். ஒரு பதினாலாவது நாள் ஐபிடி கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
ஒரு இருபத்தோராவது நாள் கரெக்டாக லசோட்டா கொடுத்துட்றோம்.
சரிங்க.
அது கரெக்டாக அந்தந்த சிக்ஸுக்கு அந்தந்த டேட்டு நோட் பண்ணி கரெக்டாக கொடுத்துட்றோம்.
ஸோ வேக்சினேஷன் எல்லாமே பண்ணிடுறீங்க.
இருபத்தோரு நாள். ஆமாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிஞ்சு நம்ம ஆர்டிவிகே பண்ணுறோம்.
ஆர்டிவிகே பண்ணுறோம்
டிவார்மிங் பண்ணிவிட்டு ஆர்டிவிகே பண்ணுறோம்.
பண்ணுறோம்.
ஆமாங்க.
ஓ, சிக்ஸ் இப்படி தான் வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருபத்தோரு நாட்கள் வரைக்கும் தாய்க்கோழியோட, அதுக்கப்புறம் வந்து வெளியில மேய்ச்சல்ல.
அதுக்கப்புறம் வெளியே மேய்ச்சல் கொடுத்துறோம்.
கடைசியா பட்டாவாய் கைக்கு திரும்பும் போது ஒரு பத்து குஞ்சு பொறிக்குதுன்னு வைங்களேன், கைக்கு திரும்பும் போது எத்தனை குஞ்சுகளா இருக்குது, எத்தனை பட்டாக்கள் கிடைக்குது நமக்கு?
ஆமாங்க ஆமாங்க. அது எப்படி சொல்கிறதுன்னா அது கொஞ்சம் சிரமந்தாங்க.
சரிங்க
ஆமாம். அவ்வளோ இப்போ பத்து குஞ்சு பொறிக்குதுன்னா அதில் எப்படி ஒரு அஞ்சு குஞ்சு பொட்டை குஞ்சாக போயிடும்.
சரிங்க.
ஒரு அஞ்சு சேவை குஞ்சு இருந்ததுன்னா ஒரு ரெண்டோ மூணோ கை கிடைக்கும்.
ரெண்டோ மூணோ தான் கைக்கு வரும்.
ஆமாம், அவ்வளோதான் கை கிடைக்கும்.
வரும். பாதிக்கு பாதி கூட கிடைக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதான் உண்மை. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சேவல் ப்ரீடிங் கேஜ் காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் வந்து குஞ்சுகளை வந்து எங்கே வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக வளர்த்துறீங்க அப்படிங்கிறத காமிச்சிங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ உங்களுக்கு பின்னாடி ஒரு அருமையான ஒரு ஷெட் இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த ஷெட்டு வந்து பிரதர், இது வந்து இந்த பட்டாவானா கட்டி வைக்கிறதுக்கு. அப்புறம் ஆமாம், ப்ரீடிங் சேவல் நம்ம பொட்டையை அடை வச்ச பிறகு கொண்டு வந்து திருப்பி இதில் கட்டி வைக்கிறதுக்கு.
ஓகே, கட்டுத்தர.
நம்ம மழை நனையாமல் இருக்கிறவங்களுக்காக இந்த ஏரியாவில் கொஞ்சம் கிளைமேட் மழை ஜாஸ்தி, அதனால இப்போ இதை செட் பண்ணியிருக்கோம்.
சரிங்க, ஒரு அருமையான ஒரு செட்டப் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன நீளம் என்ன அகலம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுக்கு எழுபத்தி ரெண்டு வருங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இருபதுக்கு எழுபத்தி ரெண்டு வருங்க.
ஓகே,
ஒரு முப்பது டு நாற்பது சேவல் வரைக்கும் உள்ள நம்ம கட்டி வைக்கலாம்.
இப்போ எவ்வளோ சேவல்கள் இருக்குங்க தற்சமயம் நம்ம ஸ்டாக்?
இப்போ தற்சமயம் இதில் ஒரு முப்பத்தஞ்சு சேவல் பக்கம் இருக்கு.
முப்பத்தஞ்சு சேவல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் முழுமையாக யூடியூப்ல நம்ம காட்ட முடியாதனால இந்த கட்டுத்தரையோட வீடியோ வந்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்கோம்.
அதான் சரி.
மறக்காம பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் பார்த்தீங்க அப்படின்னா பிரதர் அவர்களோட கட்டுத்தரை எப்படி இருக்கு, அவர்களோட கோழிகள் என்ன மாதிரி தரத்தில் இருக்கு, பட்டாக்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் பிரதர்?
நெக்ஸ்ட் வந்து இந்த குஞ்சு பிரித்து விட்டவுடனே அந்த அந்த குஞ்சுகள் எல்லாமே கொண்டு போய் நம்ம ஒரு ஒன்று ஒன்றரை ஏக்கராக்கு தனியாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம்.
ஓகே ஓகேங்க, சரிங்க.
அந்த பிரித்து விட்ட குஞ்சுகளை நம்ம அங்கே கொண்டு போய் விட்டு அதுலேருந்து பட்டா வான பிறகு நம்ம எடுத்து வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பார்த்துடலாங்க.
மறுபடியும் இங்கே கட்டுத்தரைக்கு கொண்டு வரோம். ஸோ அப்போ அந்த செட்டப்பையும் நம்ம பார்த்துடலாங்களா? சரி பிரதர், இப்போ இந்த பட்டாக்களுக்கான ஏரியாவை காட்டுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
அது இதுதான் அந்த ஏரியாங்க.
சரிங்க,
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை ஏக்கராக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக ஃபென்சிங் பண்ணியிருக்கோம்.
சரி சரி,
ஆமாம், க இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். நம்ம அதாவது இது பட்டாக்களுக்குன்னா நம்ம குஞ்சு பிரித்து விடும்போது எல்லாமே பொட்டை எல்லாமே சேர்த்து தான் கொண்டு வந்து விடுறோம்.
ஓகே ஓகே. ம் ம்
பருவத்துக்கு வரும்போது பொட்டையை வெளியே எடுத்துடுறது.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேவல் இதுலேயே இருக்கும். மெஜாரிட்டியான பிறகு எடுத்து நம்ம கட்டுத்தரைக்கு கொண்டு வந்துடுறோம்.
அப்போ எத்தனை மாசத்துல கரெக்டாக கொண்டு வந்து இங்கே விடுறீங்க இந்த பட்டாக்களை?
மூணு மாதம் ஸ்டேஜில் இங்கே கொண்டு வந்து விடுறோமுங்க.
சரிங்க சரிங்க
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே எடுக்கும்போது எப்படியும் ஒன்று மெஜாரிட்டி சீக்கிரம் அது ஒரு மாதம் முன்பின் ஆகும்.
சரிங்க.
ஒரு ஒன்பது மாதம், எட்டு மாதம், பத்து மாதம் அந்த மாதிரி டைமில் நம்ம வெளியே எடுக்கிறோம்.
அது முழுசாக பட்டா வானதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து கட்டுத்தரைக்கு கொண்டு போகிறோம் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இதுக்குள்ளே எவ்வளோ கோழிகள் விட்டுருப்பீங்க பிரதர்?
இதுக்குள்ளே ஒரு முப்பது கோழி விட்டுருப்போங்க.
முப்பது கோழிகள் விட்டுருப்பீங்க.
ஆமாம், பார்த்துடலாங்க.
பார்த்துடலாங்களா பிரதர்? இப்போ இந்த செட்டு தான் வந்து பட்டாக்களுக்காக தயார் பண்ணதுங்களா?
இதுதான் பட்டாக்களுக்காக நம்ம போட்டிருக்க செட்டுங்க.
அதாவது பட்டாக்களுக்கும் முந்தின ஸ்டேஜுக்கு.
ஆமாம், முந்தின ஸ்டேஜ்.
சரிங்க. என்ன நீள அகலம் இருக்குங்க இது?
இது பதினொன்றுக்கு முப்பதுங்க.
சரிங்க.
ஆமாங்க.
எத்தனை பட்டாக்கள் விட்டுருக்கோம் நம்ம இதுக்குள்ளே? இப்போ
இதில் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பட்டா இருக்குது.
எவ்வளோ பட்டாக்கள் வரைக்கும் விடலாங்க?
உள்ள ஒரு நூறு பட்டா வரைக்கும் அடைக்கலாங்க.
நூறு பட்டா வரைக்குமே அடைக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
பிரதர், இப்போ ஏற்கனவே வீடியோவில் சொன்னீங்க, நீங்கள் வந்து பட்டாக்களாக கூட கொடுக்கறது கிடையாது, குஞ்சுகள் விற்பனை கண்டிப்பாக கிடையாது, பட்டாக்கள் கொடுக்க போகிறது இல்லை, எல்லாமே வந்து அதோட விளையாட்டு திறன் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொடுப்போங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு அதுதான்
எத்தனை மாதம் ஆனதுக்கப்புறம் சேல்ஸுக்கு கொண்டு வருவீங்க?
சார். அதோட விளையாட்டு திறன்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பதினோரு மாதத்தில் பன்னெண்டு மாதத்தில் நீங்கள் பாத்திர முடியும்னு வந்து நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாது.
சரிங்க.
ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த விளையாட்டு திறன் இருக்கும்.
ம் ம்
ஒவ்வொன்றும் கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம முழுசாக பார்த்த பிறகு நம்ம வந்து ஃபுல்லாக தயார்படுத்திட்டு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே யாருக்காவது கொடுக்குறதுனா கொடுப்போம்.
அப்ப கண்டிப்பா பட்டாக்களா கொடுக்க போறது இல்லை.
இல்லை, உறுதியாக இல்லைங்க.
சரிங்க. இப்போ கோழிக்கு போடுறதுக்கு சேவல் வேணும் அப்படின்னு கேட்டா அதை கொடுப்பீங்களா?
ஆமாம், இல்லைங்க, நம்ம இல்லை கொடுக்கறது இல்லைங்க.
பிரீடரும் கொடுக்கறது இல்லை. நம்ம கொடுக்கறதே வந்து அது விளையாட்டுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம்.
விளையாட்டு திறனுக்கு நம்மகிட்ட நல்லா விளையாடுற மாதிரி சேவல் இருந்ததுன்னா அவங்க அதை எடுத்துகிட்டு போய் நம்ம அது விளையாட்டுக்கு யூஸ் பண்ணாலும் சரி, அவங்க பொட்டைக்கு வச்சுக்கிட்டாலும் சரி.
ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணாலும் சரி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன பட்ஜெட்லேருந்து நம்ம கிட்ட சேவல்கள் இருக்குங்க?
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ஒரு பத்து ரூபாயிலிருந்து இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அதுக்கு கம்மியாக கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த நோய்களை பராமரித்து இன்றைக்கி அதுக்கு உண்டான செலவுகள் அவ்வளோ இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க.
பத்து ரூபாயிலிருந்து ஒரு நாற்பது ரூபா கண்டிஷன் வரைக்கும் இருக்குங்க. அதோட விளையாட்டு திறன் பொறுத்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு வந்து வேரி ஆகும்.
நாற்பது ரூபா கண்டிஷன் ரேட் வந்து வேரி பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க
இப்போ பிரதர், இப்போ உங்ககிட்ட வந்து சேவல்கள் வாங்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டோட ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறாங்க. நம்ம இருக்கிறது இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தோட இந்த எல்லையில் இருக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக
எங்கேயாவது இருந்து வாங்கணும் அப்படின்னா எப்படி நேரடியாக வந்து பார்த்து தான் வாங்கணுங்களா, இல்லை நீங்கள் ஏதாவது டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி ஏதாவது பண்ணி கொடுப்பீங்களா எங்களுக்கு?
டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுத்துருவோம்.
எங்கே வரைக்கும் அனுப்பலாம் முடியுங்க நம்மளால?
நம்ம ஆல் ஓவர் இந்தியா எல்லா பக்கம் அனுப்பலாமுங்க.
தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கெல்லாம் அனுப்பலாம்? எல்லா பக்கமே அனுப்பலாம்.
எல்லா பக்கம் அனுப்பலாம், எல்லாமே அனுப்பலாம்.
ட்ரெயின், பஸ்ஸு எல்லா மூலமும் அனுப்பலாம்.
ஆ, எல்லாத்துக்கும் அனுப்பலாம்.
இப்போ நேரடியாக வந்து நம்ம பண்ணையை பார்த்துட்டு நேரில் வந்து அதோட தரத்தை பார்த்து தான் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வரலாங்களா?
நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டா எனக்கு இன்னும் பெஸ்ட்டு.
அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க.
நேரில் வந்து பார்த்துட்டா.
ரொம்ப விளக்கங்கள் கொடுக்க தேவையில்லை, நேராக பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்னு சொல்லலாம்.
ஆமாம், இல்லை பொருள் நீங்கள் நல்ல பொருள் வச்சுருந்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் தேடி வருவாங்க கண்டிப்பாக.
சரி. ஆ ஆ ஆ ஓகே.
ஆமாங்க,
அப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது வா வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவை சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா இவருடைய கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். தய தயவு செய்து நேரடியாக வந்து பார்த்துருங்க.
சந்தோஷம்.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிங்க இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாங்க.
சரி, இந்த செட்டை உள்ள பார்க்கலாங்களா பிரதர்? ஓகே. கீழே வந்து தரையாக தான் விட்டுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, மண் தரை தாங்க.
மண் தரை தான். Okay okay.
Okay,
இப்போ இந்த செட்டோட நீள அகலம் சொல்லிட்டீங்க.
இது வந்து பதினொன்றுக்கு முப்பதுங்க.
அதான் அதான்.
ஆ, முப்பது.
இப்போ இது எதுக்காக வந்து இந்த மாதிரியான பரண் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கீங்க? ஏன் மேலே தூக்கி வச்சிருக்கீங்க? எவ்வளோ உயரத்தில் வச்சிருக்கிறீங்க?
பிரதர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி ஹைட்டு தாங்க.
சரிங்க.
அப்புறம் நீங்கள் அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொட்டை கோழி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மேலேருந்து எவ்வளோ தூரத்துலேருந்து பறந்தாலும் உங்களுக்கு கீழே வந்து லேண்ட் ஆகிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க.
இந்த சின்ன சேவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து இந்த கால் வளர்த்தியான சேவல்கள் வந்து இப்போ ரொம்ப ஹைட்லேருந்து பறந்து கீழே வந்து லேண்ட் ஆகிறப்போ உங்களுக்கு அந்த கால் பிரச்சனை வருது.
கால் ஃபால்ட் வருது.
அது ஒரு ரீசன். இன்னொன்று, நைட் டைமில் நம்ம இந்த டிவார்மிங்க்கு மருந்து கொடுக்கறது, இந்த நம்ம தடுப்பூசி போடுறது, இதுக்கெல்லாம் இந்த ஹைட்டில் இருந்ததுன்னா நமக்கு பிடிச்சி கொஞ்சம் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
சரிங்க. ம் ம் ஈஸியாக இருக்கும். அதனால மேலே வந்து எங்கேயும் அடையாத மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டீங்க,
ஆமாம் ஆமாம். எது இந்த ஹைட்டை தவிர்த்து அதனால எது மேலேயும் ஏறி உட்கார முடியாத மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்கேன்.
அரெஸ்ட் பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம்
பிரதர், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பண்ணையை சுற்றி காமிச்சிங்க. ரொம்ப அருமையான ஒரு செட்டப் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
தாய்க்கோழிகளுக்கான இடத்த காமிச்சிங்க, குஞ்சுகளுக்கான இடத்த காமிச்சிங்க, ப்ரீடிங் செட்டப் என்னங்கிற காமிச்சிங்க.
அதான் அதாங்க
அது போக நம்ம சேவல் கட்டியிருக்கிற இடத்த கூட பட்டாக்களோட இடத்த காமிச்சிங்க, பட்டாக்கள் திரிஞ்சுக்கிட்டு இருக்க இடத்த காமிச்சிங்க.
பார்த்துட்டோம். கண்டிப்பாக.
எல்லாத்தையுமே ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருக்கீங்க, தனித்தனி செக்மெண்ட்டாக. ரொம்ப அருமையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
பிரதர், இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டுத்தரை அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க இருக்குது, எங்க திரும்பினாலும் இருக்கு.
கண்டிப்பாங்க.
நீங்க நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் வீதிக்கு நாலு கட்டுத்தரை ஆகி போச்சு இன்னைக்கு.
ஆமாம் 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 ஆமாங்க.
எல்லாருமே லைனேஜ் கோழிகளை வச்சு குஞ்சுகள் உருவாக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அதான்.
நிறைய பேர்த்துக்கிட்ட லைனேஜ்கள் இருக்குது, ஒவ்வொருத்தரோட லைனேஜும். அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட மட்டும் நம்ம கட்டுத்தரையில வந்து வாங்க வேண்டிய அவசியம் என்ன? நம்மளோட கோழிகளோட அப்படி என்ன தனிப்பட்ட ஸ்பெஷாலிட்டினா என்னன்னு சொல்லலாம்?
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரீடிங் கேஜில் நான் வந்து இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவலுக்கு ஒரு பெட்டை இப்படி தான் போட்டு தான் நான் குஞ்சு பண்ணுறேன்.
சரி,
நான் நிறையா பண்ணணும்னா ரெண்டு பெட்டை மூணு பெட்டை அப்படி கொடுத்து போட்டு கூட நம்ம பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா போடலாம் போடலாம்.
நான் அந்த மாதிரி என்ன இதுக்கு ரீசன் அப்படிங்கிறது இந்த லைனேஜ் உடையாமல் கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம மெயினாக வந்து இந்த கான்செப்டில் இருக்கோம்.
ஆமா, சரி, ஓகே ஓகே.
ஏன்னா லைனேஜ் நம்ம திடீர்னு முட்டை கூட நம்ம மாற்றி எடுத்துடலாம்.
ஆமா ஆமா.
இப்போ நம்மளுக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம அளவாக பண்ணாலும் அந்த லைனேஜ் உடையக்கூடாது அப்படிங்க.
அங்க அங்கேக்குள்ளேயே எடுத்து அதுக்குள்ளேயே வந்து அடை வச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, அதில் பண்ணுறோம்.
ஆ
இன்னொன்று நம்மளுடைய பொருளுடைய தரம்.
சரிங்க
ஆமாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா அது நான் சொல்லக்கூடாது.
சரிங்க.
அது நம்மக்கிட்ட இருக்க நம்ம கொடுக்குற பொருள்லையும் நம்மக்கிட்ட இருக்கிற பொருள்லையும் வந்து பார்த்தா தான் அந்த குவாலிட்டியை பார்த்து தான் வந்து முடிவு பண்ணுவாங்க.
அதாவது குவாலிட்டி நீங்க பேசக்கூடாது, உங்க கோழி பேசணுங்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாங்க, கண்டி கண்டிப்பாங்க,
சரி சரி சரி. அதனால வந்து நம்ம ஸ்பெஷலா வந்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங் போட்டு லைனேஜ் உடையாம கொண்டு போறோம், அடுத்தடுத்த இடத்துக்கு கொண்டு போறோம்.
கண்டிப்பாக. லைனேஜ் உடையாம கொடுக்கும். ஆமாம்,
அது அதுதான் நம்மளோட கோழிகளோட ஸ்பெஷாலிட்டி.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லைனேஜில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். ஆமாம், எங்களது மயில் மயில் பேடு அந்த லைனேஜ் ஆரம்பத்துலேருந்து வச்சுருக்கோம்.
ஓ ஓகே ஓகே. சரி சரி.
அதில் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணி கொண்டு போகிறாங்க.
என்னென்ன நிறங்கள் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு பிரதர்?
இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூவத்தாடி மயில் மயில் பேடு இந்த கோழி வளூர் இந்த நிறங்க வந்து கொஞ்சம் நம்மக்கிட்ட கொஞ்சம் நல்ல விளையாட்டு திறன் கொண்டு இருக்குங்க.
என்னென்ன நிறங்கள் எல்லாம் கிடைக்கும் சேவல்கள்? சரிங்க, நல்லா இருக்கும். நம்மளோட ஓன் லைனேஜ் அது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க. நம்ம கீரி லைனேஜ் நம்மகிட்ட ஓன் லைனேஜுங்க.
சரிங்க,
அந்த கீரி லைனேஜில் இன்னும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக இப்போ அதுக்கு முயற்சி பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். அதாவது வந்து நீங்க சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோட குவாலிட்டி நான் பேசக்கூடாது, என் கோழிகள் பேசணும்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக
உண்மையாலுமே அது ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தகவல்.
கண்டிப்பாக.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பண்ணையை சுற்றி காமிச்சிங்க. உங்களோட பண்ணை எப்படி இருக்குது, அமைப்பு எப்படி இருக்குது, கோழி வளர்ப்பு முறை எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே சொன்னீங்க.
அதான்
உங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக
சேவல்கள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொள்வாங்க.
கண்டிப்பாக தொடர்பு கொள்வோம்.
அதில் ஒரு டேக்லைன் போடணுங்களா? பட்டாக்கள் தேவைப்படுறவங்களா கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பாக சொல்லிடலாங்க.
குஞ்சுகளோ பட்டாக்கள் தேவைப்படுறவங்களோ கூப்பிட வேணாம்.
குஞ்சுகள் விற்பனை கிடையாதுங்க, பட்டாக்கள் விற்பனை கிடையாது, பெட்டைகளும் விற்பனை கிடையாது.
சரி, விற்பனைக்கு கிடையாது.
ஆமாம், கிடையாது.
சேவல்கள் எடுத்துக்கலாம், நல்ல தரமான சேவல்களை எடுத்துக்கலாம்.
சேவல் எடுத்துக்கலாம், தரமாக ஃபினிஷிங் ஸ்டேஜில் சேவல் தரேன்.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். உங்களோட இந்த கட்டுத்தரையானது மென்மேலும் வளரணும். நான் பார்த்த வரைக்கும் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுத்தரையா நீங்க வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக.
மென்மேலும் வளரணும், நிறைய கோழிகளை வந்து நீங்க உற்பத்தி பண்ணணும், உங்களோட கட்டுத்தரை வளரணும்னு சொல்லி நம்ம pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அதான் அதான் ரொம்ப சந்தோஷம்.
நன்றி பிரதர்.
நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.